கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை மாநகராட்சி நிர்வாகம் அகற்றி வரும் நிலையில் அதனை கண்டித்து முழு கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பூபதி வழங்க கேட்கலாம். பூபதி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, கோவை மாவட்டம் பொள்ளாச்சி நகராட்சிக்குட்பட்ட மகாலிங்கபுரம் சாலை மற்றும் புதுத்திட்ட சாலை பகுதிகளில் விதிகளை மீறி கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளதாக, மேலும் போதிய பார்க்கிங் வசதி இல்லை என மகாலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்த தனிநபர் ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்துள்ளார். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி விதிகளை மீறி கட்டப்பட்ட கட்டடங்களை கண்டறிந்து கடைகளுக்கு சீல் வைக்க நடவடிக்கையை மேற்கொள்ள நகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டது. அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக கடந்த ஜூலை 11ஆம் தேதி 9 கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட வணிகர்களின் இந்த நிலைக்கு நியாயம் கோரியும் இந்த நடவடிக்கையை மேலும் நகரின் மற்ற பகுதிகளுக்கு தொடராமல் தவிர்க்க வேண்டும் என வியாபாரிகள் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என இன்று முழு கடையடைப்பு என பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபை அறிவித்ததன்படி இன்று ஜவுளி வியாபாரிகள் சங்கம், நகைக்கடை வியாபாரிகள் சங்கம், புகைப்பட கலைஞர்கள் சங்கம், ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கம் என அனைத்து வர்த்தக வியாபாரிகள் சங்கம் தங்கள் ஆதரவை தெரிவிக்கும் வகையில் இன்று முழு கடையடைப்புக்கு ஆதரவளித்து கடைகளை பூட்டினர். இதனால் பொதுமக்களின் நடமாட்டம் இல்லாததால் பொள்ளாச்சி முக்கிய வீதிகள் வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் மருந்து கடைகள், பால் விநியோகம் வழக்கம் போல் நடைபெற்று வருகிறது. பிரியா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பூபதி.